வாழ்க்கையில சுகமா வாழும்போதும் துன்பங்களை அனுபவிக்கும் போதும் தெரியாது வாழ்க்கையோட அளவு என்ன அப்படிங்கிறது. ஆனா பிறருக்காக வாழணும், நம்ம கடமைகளை நம்ம சரியா செய்யணும், அதுக்கான வாய்ப்பு வேணும் அப்படின்ற அந்த உணர்வு வந்த பிறகுதான் தெரியும் வாழ்க்கை எவ்வளவு சுருக்கமானது அப்படின்னு. It's brutally short. அப்படி ஒரு மிகச் சுருக்கமான வாழ்க்கையை நிறைவாக வாழ முயற்சி செய்து உழைப்பாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் எவ்வளவோ செய்ய ஆசைப்பட்டு கனவுகளோடு மண்ணை விட்டு பிரிந்திருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சினிமா அப்படிங்கிறது பணம், புகழ், மக்கள் செல்வாக்கு அனைத்தையும் தரக்கூடிய ஒரு துறை. ஆனா இதையெல்லாம் கொண்டு தான் வாழ நினைக்காமல் மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த உண்மை எண்ணத்தோட பணம், புகழ், செல்வாக்கு இவற்றுடைய மயக்கத்துக்கு ஆளாகாமல் இயங்கியவர்கள் சினிமா துறையில் வெகு சிலரே. அவர்களுள் எனக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை போல ஒருவர் மீண்டும் திரைத்துறையில் தோன்ற முடியுமா அப்படின்னா முடியும். திருக்குறள் வழியில் அடுத்த தலைமுறையை நாம் செலுத்தினால் நிச்சயம் திரைத்துறையில் நல்லவர்கள் பெருகுவார்கள். ஏழைகளை உயர்த்தக்கூடிய, அறியாமையை விளக்கக்கூடிய கலைப்படைப்புகள் நிச்சயம் சினிமா துறையில் அதிகமாக தோன்றும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மெய்ப்பொருளியல் கூடல் சார்பில் வீர வணக்கம். நம் நெறி குறள் நெறி.